Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் மினி டிராக்டர் மிஸ்பிகி ஃபர்கசன் 6028. இதோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடல், டிசம்பர் மந்த். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2022 மார்ச் மந்தில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா 28 ஹெச்பி. இந்த வண்டியோட ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான், வித் ஆயில் பிரேக்கோட வண்டி அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் வந்து 4 வீலுமே மூவிங்கில் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டரோட வந்து ரொட்டாவேட்டரும் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது டிராக்டர் ப்ளஸ் ரொட்டாவேட்டர் ரெண்டும் அவைலபிளாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இந்த வீடியோட ஃபுல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்.